ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் அஞ்சாவதும் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள குத்துக்கோடு கிடை கிடைமட்ட கோட்டினை சமச்சீர் கோடாக கொண்டு ஒவ்வொரு எழுத்தையும் முழுமை செய்து மறைந்துள்ள சொற்களை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இதில் சமச்சீர் கோடு குத்துட்டு மேலே இருக்கிறது பாதி குத்துக்கிறாங்க, பாதி வந்து நம்ம அங்கே மேலே எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கீழே போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வார்த்தை வருதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். புரிஞ்சுதுங்களா? இதை நீங்கள் ஆன்சர் எழுதும்போது கொஷினாக இது கொடுத்துருக்காங்கல்ல, இது எடுத்து அப்படியே ஆன்சராக நீங்கள் எழுதுனா நான் இதிலே போட்டு காமிக்கிறேன். புரிஞ்சுதுங்களா? இது பார்த்தீங்கன்னா இது டி, இங்கே மேலே இருக்கிற மேலே இங்கே கீழே இழுத்துட்டு இது இப்படி வந்து சேர்ந்துடும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி வருது, மறுபடியும் இது வந்து இப்படி வரும். அப்போ இது இ. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குதுங்களா, இது இப்படி வரும், இது சி. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ஓன்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் இது டி. அதுக்கப்புறம் மறுபடியும் இது பார்த்தீங்கன்னா இ. அப்போ இது என்ன வருது? டி கோடுன்னு வருது. அதுக்கப்புறம் அடுத்தது ரெண்டாவது பாருங்கள், இந்த மாதிரி குத்துக்கிறாங்களே அதே மாதிரி நேராக ஒன்று போடுங்க. இது இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுனா இது இங்கேருந்து, அப்போ இது கேன்னு வரும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது இந்த மாதிரி குத்துக்கிறாங்களே, இது நேராக வந்து இந்த மாதிரி வரும். அப்போ இது என்ன வருது? ஐ. அப்போ இது இந்த மாதிரி பாதியாக குத்துக்கிறாங்கன்னா இது பாதியாக இன்னும் போட்டிங்கன்னா இது சி. மறுபடியும் இது போட்டிங்கன்னா இது கே. அப்போ இது என்ன வருது? கிக்குன்னு வருதுங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், இது இந்த மாதிரி குத்துக்கிறாங்க, அதே மாதிரி இங்கே கீழே போட்டிங்கன்னா பின்னு வரும். அப்போ பாருங்கள், இங்கே ஈ மாதிரி குத்துக்கிறாங்க, இங்கே கீழே அதே மாதிரி போட்டிங்கன்னா ஈன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது நேராக போட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ இது என்ன வருது? பெட்டுன்னு வருதுங்களா. அப்போ இது பெட்டு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், இந்த மாதிரி குத்துக்கிறாங்க, அதே மாதிரி இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி போட்டிங்கன்னா இது டபுள்யூன்னு ஆகிடும். அப்போ இது இந்த மாதிரி குத்துருக்கறதுனால இது வந்து இந்த மாதிரி அந்த சைடு எந்த மாதிரி குத்துக்கிறாங்களோ அதே மாதிரி போட்டிங்கன்னா இது ஏ மாறிடுச்சு. இது பாருங்கள், இப்படி குத்துக்கிறாங்க. அப்போது இது இப்படி போட்டிங்கன்னா இது என்ன வரும்? ஒயின்னு மாறிடும். அப்போது ஒய் வேன்னு வரும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இந்த மாதிரி குத்துக்கிறாங்களே, அப்போது இது எடுத்து இந்த மாதிரி வரும். அப்போது இது எம்மா வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் இது போட்டிங்கன்னா இது ஏவா வரும். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது இப்படி குத்துருக்கறனால இது மறுபடியும் இந்த சைடு இழுத்து இது போட்டிங்கன்னா டீயாக மாறும். இங்கே இந்த மாதிரி குத்துக்கிறாங்களா, அப்போது மறுபடியும் இந்த மாதிரி இழுத்துட்டு இது போட்டிங்கன்னா ஹெச். அப்போது என்ன வருது? மேத் மேக்ஸுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது இந்த மாதிரி குத்துக்கிறாங்க. இது வந்து மறுபடியும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா டீயாக மாறுதுங்களா. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இந்த மாதிரி குத்துக்கிறாங்கன்னா இது வந்து இப்படி ரவுண்டாக வரும். அப்போது ஓவாக மாறும். அப்போது இது பாருங்கள், இப்படி குத்துருக்காங்க. அப்போது நம்ம இது போடணும். அப்போது எம்முன்னு வரும். இது பார்த்திங்கன்னா இப்படி வருதுன்னா இப்படி போட்டிங்கன்னா ஏன்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குத்துக்கிறாங்க. அப்போது நம்ம இந்த மாதிரி போடணும். அப்போது டீன்னு வருது. அப்போ இது ஓ மறுபடியும். அப்போ இது என்னது? டொமேட்டோ. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி அந்த சைடு என்ன குத்துக்கிறோம் அதுக்கு எதிர் பிம்பம் என்ன வருமோ அது அப்படியே நீங்கள் வரைஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஆன்சர் அதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது கொஷின் என்ன குத்துக்கிறோம்? ஒரு பகுதியில் உள்ள துளைகள் மற்றொரு பகுதியில் உள்ள துளைகளுடன் சருதியா சரியாக பொருந்துமாறு கொடுக்கப்பட்ட வடிவங்களுக்கு சமச்சீர் கோடு வரைகன்னு கேட்டுக்கிறேன். சமச்சீர் கோடு இந்த மாதிரி அஞ்சு கொஷின் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு சமச்சீர் கோடு நம்ம வரையணும். கரெக்டாக பாதியாக பிரிக்கணும். அப்போ பிரிக்கணும்னு நான் இதில் பிரித்து காமிக்கிறேன். நீங்கள் வேணும்னா இது ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கு சமச்சீர் கோடு வரைங்க. அதுக்கப்புறம் இது போட்டு அதுக்கு சமச்சீர் கோடு அந்த மாதிரி வரைங்க. நான் இதில் போட்டு காமிக்கிறேன். அப்போ பாருங்கள், இது துளைகள் வச்சு சமச்சீர் கோடாக நம்ம பிரிக்கணும். துளைகள் பார்த்திங்கன்னா இதுக்கு தான் சொல்கிறாங்க. அப்போ இது ரெண்டு சைடு இருக்கிறதுனால இது அப்போ நடுவில் கட் ஆகும். அப்போ இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா இங்கே நடுவில் இப்படி வரும். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு இது ஆன்சர். ரெண்டாவது பாருங்கள், இங்கே ரெண்டு துளைகள் இருக்குது. அப்போ இது சென்டரில் கட் ஆகும். அப்போது இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போகும். அதுக்கப்புறம் இது இது செவ்வகம் கொடுத்துக்கிறேன். இங்கே ரெண்டு துளைகள் இருக்குது. அப்போ இதுக்கு சென்டரில் கட் ஆகும். அப்போ இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போகும். அதுக்கப்புறம் இதுவும் ஒரு செவ்வகம் தான். ஆனால் இங்கே ரெண்டு துளைகள், இங்கே ரெண்டு துளைகள். அப்போ இது சென்டரில் கட் ஆகும் மறுபடியும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒரு வட்ட வடிவில் குத்துக்கிறேன். இங்கே ரெண்டு துளைகள் இருக்குது, இங்கே ரெண்டு துளை. அப்போ இதுக்கு கிராஸாக சென்டரில் வரும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா சமச்சீர் கோடு இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அஞ்சாவதுக்கும் ஆறாவது நாங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? இது ஒன்று வரைஞ்சிட்டு அதுக்கு சமச்சீர் கோடு வரைஞ்சிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.